வணக்கம். போராட்டமே வாழ்க்கை. ஒரு நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அதில் இரண்டு சிறு எறும்புகள் அடித்து செல்லப்பட்டு மிதந்தன. ஒரு எறும்பு நதியில் குறுக்காக நின்று பிரவாகத்தை தடுக்க பெருமுயற்சி செய்து மேலே போக விடமாட்டேன் இந்த நதியை என்று கூறிக்கொண்டே குறுக்கே படுத்துக்கொண்டு கருவியது. நதியின் வேகத்தினால் தாறுமாறாக அலைக்கழிக்கப்பட்டது. நதியின் போக்கில் மயிரிழை மாறுதல் செய்ய முடியாவிட்டாலும் நதியை எப்படியாவது நிறுத்தியே தீர்வேன், உயிரே போனாலும் இந்த நதியை அடக்கியே தீர்வேன் என்று அலறிக்கொண்டே திணறியது. பாவம் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தது. நதிக்கு அந்த எறும்பின் குரல் கேட்கவும் இல்லை, அதன் இருப்பை நதி உணரவும் இல்லை. மற்றொரு எறும்போ தன்னை அந்த பிரவாகத்தில் விட்டுவிட்டது. அது நதியின் குறுக்காக அல்ல, நேராக கிடந்தது. நதி போகும் திசையில் மிதக்க வசதியாக அதன் மனதில் தான் நதிக்கு இடையூறு செய்யாமல் இருந்தால் போதும் என்று எடுத்துக்கொண்டது. இந்த இரு எறும்பை பற்றியும் நதிக்கு தெரியாது, எறும்புகளின் போக்கை பற்றியும் தெரியாது. நதிக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அந்த எறும்புகளுக்கு இருந்தது. நதியுடன் ஓடும் எறும்பு நதியின் ஓட்டத்துடன் ஓட்டமாக ஓடிக்கொண்டே இருந்தது. நதியுடன் போராடும் எறும்போ வலியும் வேதனையும் துக்கமும் அலக்கழிக்க உடலெல்லாம் ரணத்துடன் ஓடியது. நதியை ஒன்று ஏற்றுக்கொண்டது, மற்றொன்று எதிர்த்து போராடியது. போராடினால் வலி ஏற்படும். அந்த வலியை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். நன்றி.